ஒரு பக்தர் என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா kelakkiyar என் கனவுல வந்தார், வந்து அவர் உயிரோடு இருக்கிறதாகவும் உங்கள் கோயிலுக்கு நேராகவே வருகிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொன்னார். உங்கள் கோயிலில் குபேர மூலையில் ஜீவ சமாதி ஆக போகிறாரு அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு அதை கேட்குறப்ப அப்படியே எல்லையில்லாத ஆனந்தம். இந்த மற்றவங்கெல்லாம் இவ்வளோதான் சொல்கிறாங்க, கிழக்கியருக்கு எங்கே ஜீவசமாதி இருக்குது, எங்கே ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு. இந்த ஒன்று நிறைவேறிடுச்சுன்னா இந்த ஒரு கேள்விக்கு நம்ம இந்த உலகத்துக்கு பதில் கொடுத்ததாகவே. ரெண்டாவது, கேளக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு எஸ், அப்படி ஒரு மகான் வந்து நிஜமாவே அங்கே ஜீவசமாதி ஆனா சொல்ல வார்த்தை இல்லை. இன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு இன்னைக்கு சாப்பாடாக்கி போட்டாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஐயாட்ட மந்திரம் வேண்டிட்டு இருந்தேன், உங்களை பார்க்கணும், எனக்கு காட்சி கொடுங்கன்னு கேட்டேன். அவங்க பெட்ரூம்ல வந்து உள்ள ஒரு சேர்ல ஐயா உட்காந்து சுருட்டு குடிச்சிட்டு இருக்காரு. இதே மாதிரி தலப்பாக கட்டியிருக்காரு, காதுல கடுக்கன் போட்டிருக்காரு, மேல் சட்டை போடலை, வேஷ்டி பச்சை வேஷ்டி கட்டியிருக்காரு. அப்படியே சுருட்டு குடிச்சிட்டு சேர்ல உட்காந்துருக்காரு. இந்த அம்மா உள்ள போயிட்டு தத்ரூபமா அவரை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு பயந்துட்டு அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இங்க வா, இப்படி நடக்குது வீட்டில் அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்தப்ப வீடு ஃபுல்லா புகை, பயங்கரமான புகை. அந்த அவங்க அப்படியே என்ன சொல்றாங்க, என்கிட்ட சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு கூஸ் பம்ப்ஸ் அப்படி அழுகுறாங்க. ரெண்டு நாள் அழுதாங்களாமா. அழுதுட்டு இன்னைக்கு சொல்றாங்க, சஷ்டி அன்னைக்கு நானே சாப்பாடு அன்னதானம் பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுக்காக வந்து நன்றி சொல்லிட்டு ஐயாவை பார்த்துட்டு, உங்க வீடியோ நான் பார்த்துருக்கேன், நீங்க என்னெல்லாம் சொல்லியிருப்பீங்க, ஆனா இது தத்ரூபமா எனக்கு நடந்தப்ப அன்பிலீவபிள், இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னாங்க. அந்தியூர்ல தான் இருக்காங்க. இந்த மாதிரி டெய்லியும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, நான் நல்லா இருக்கேன், எவ்வளவோ பிரச்சனை இருந்துச்சு, பரவாயில்ல, வழிபாடு பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கேன், பிரச்சனை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோதான் எனக்கு வேணுமே. இந்த கோயில் கட்டுனதுக்கான நோக்கமே இந்த கோயில்னால நான் நல்லா இருக்கேன், kelakkiyarsiddhar என் வாழ்க்கையில வந்ததுலேருந்து நான் நல்லா இருக்கேன், இவ்வளோதான் நான் எதிர்பார்க்குறேன், வேற ஒண்ணுமே இல்லை. நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேங்க, லட்சாதிபதி ஆயிட்டேன், நிம்மதியா இருக்கேன்னு நாலு பேர் சொன்னா எனக்கு அதுவே போதுமானது. அப்படியே திரும்ப திரும்ப எனக்கு இந்த வார்த்தைகள்லாம் எத்தனை ஃபீட்பேக் நான் கேட்குறேன். முன்னெல்லாம் வந்து வந்து என்கிட்ட புலம்பிட்டே இருப்பாங்க, ஐயா கடன் பிரச்சனைங்கய்யா, புருஷன் அடிக்கிறாங்க ஐயா, பையன் குடிக்கிறாங்க ஐயா, இப்படியே புலம்புவாங்க. எனக்கு கேட்டு கேட்டு ஒரு தடவை ஓ போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஆயிரும். இப்பெல்லாம் வந்து அப்பா ஐயா என் வேண்டுதல் நிறைவேறிச்சு, ஐயா பார்த்தா நீங்க என் கனவுல வந்தீங்க, நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்க, ஐயா என் வீடு எனக்கு வீடு கொடுத்தாரு, நான் வீடு கட்டியிருக்கேன், பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், நான் குணமாகிட்டேன், என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, பெங்களூர்ல இருந்து வந்தாங்க, பெங்களூர்ல இருந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஜோடியா வந்திருந்தாங்க. பெங்களூருக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஐயா நீங்க பெங்களூருக்கு calendar வந்து கொடுங்க, மொத்த ஏற்பாடு நாங்களே பண்ணி கொடுக்குறோம், நாங்களே மண்டபம் பிடிச்சி கொடுக்குறோம், இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் மிராக்கலான தெய்வம் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. எஸ், இன்னும் ஒரு மூணு நாள் இப்போ பாண்டிச்சேரி அடுத்து போக போகிறோம். பாண்டிச்சேரி மதுரையும் முடிச்சுட்டு அடுத்து பெங்களூர் போகலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால பெங்களூர், ஆந்திரால இருந்து நிறைய பேர் வர்றாங்க. மாசம் மாசம் ஆந்திரால இருந்து வராங்க. சுத்தி இருக்கிற எல்லா ஸ்டேட்டுமே, கேரளாவுமே, கேரளாவில இருந்து நிறைய பேர் வர்றாங்க. இப்போ நான் கோயிலில் இருக்கக்கூடிய நேரம் வந்து அதிகமாயிருச்சு. காலையில் பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கோயிலில் இருக்கேன். என்ன சொல்றது, இதெல்லாம் ஒரு காலம். எப்படி நான் ஒரு காலத்துல கோயில் கட்ட போறேன், கோயில் கட்ட போறேன், கோயில் கட்ட போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். கோயில் கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொந்தமா இடம் வாங்கணும், இடம் வாங்கணும்னு இருந்தோம். அப்புறம் சொந்தமா இடம் வாங்கி நம்ம கோயில் கட்டணும். இப்போ என்னுடைய ஃபிளாஷ்பேக்கை நானே பார்த்தாலே, ஆமா, நான் கொடுத்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல எல்லாமே இங்க நிறைவேறிடுச்சு. ஒரு மிகப்பெரிய அமைதியான இடமா வேணும் அப்படின்னு கேட்டேன். ஐயா ஒரு கரடே கொடுத்தாரு. தென்னங்கண்ணெல்லாம் நட்டிருக்கோம். இந்த தென்னங்கண்ணெல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்துல வளர்ந்துட்டா அப்படியே தென்னந்தோப்புக்குள்ள தெய்வீகமா இருக்கும். இப்படி ஒரு பீஸ்ஃபுல், சுத்தியும் மலை, தென்னந்தோப்பு, இதுக்கு மேல என்ன வேணும்? நேரா சிவனை பார்த்த மாதிரி வச்சிருக்கோம். லெஃப்ட் சைட்ல வெள்ளிமலை முருகன் கோயில், இந்த பக்கம் அப்பா, இந்த பக்கம் முருகன், நேரா kelakkiyar. எதுக்கு மேல என்ன வேணும்? devine ஃபீல் அப்படி இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு. அதுவும் கற்கோவில் கட்டணும், என்னாலெல்லாம் கற்கோவில் கட்ட முடியுமா அப்படின்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு கற்கோவில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அன்பிலீவபிள். நான் சொன்னாலே, என்னுடைய அனுபவத்தை சொன்னாலே ஒரு நாள் போதாது, அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில நடத்தினார். இன்னைக்கு வர எல்லாரும் சொல்லும்போது குழந்தை கிழக்கியருக்காக வேண்டி எனக்கு குழந்தை பிறந்துச்சு. எனக்கு டெய்லியுமே ஆனந்த கண்ணீர், அப்பா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எனக்கு இவ்வளோ தானே வேணும், எனக்கு வேற என்ன வேணும்? நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் இன்னைக்கு ஒரு பார் கட்டி விட்டா கூட ஒரு நாளைக்கு பல லட்சங்கள் நான் சம்பாதிப்பேன். இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் மெடிக்கல் துறையில எனக்கு அதிகமான பணம் கிடைக்கும். நான் நிச்சயமா நான் சம்பாதிச்சிருவேன். ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிச்சேன்னா கூட பண்ணிடுவோம். எத்தனை பரிகாரங்கள் எனக்கு வந்து குமியுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பரிகாரம் கூட நான் பண்றதில்ல, ஒரு ஜாதகம் கூட நான் பாக்குறதில்ல. எனக்கு ஐயா காசிக்கு நீங்க அனுப்புங்க, பக்தர்களை எனக்கு அனுப்புங்க, காசிக்கு வரணும்னு சொல்றவங்களை எனக்கு அனுப்புங்க, திருவண்ணாமலைக்கு வரணும்னு சொல்றவங்களை எனக்கு அனுப்புங்க, ராமேஸ்வரத்துல பரிகாரமும் பண்றேன்னு உங்களுக்கு கேட்டா என் நம்பருக்கு நீங்க ரெஃபர் பண்ணுங்க, உங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன். நான் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நீங்களாம் கற்பனை கூட செஞ்சு முடியாத அளவுக்கு நான் சம்பாதிச்சிருவோம். ஆனா அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு எனக்கு நிறைய பார்த்துட்டேன். இந்த பரிகாரம்லாம் பண்ணின ஜோதிடர்கள்லாம் இன்னைக்கு என்ன ஸ்டேஜில் இருக்காங்க நான் பார்த்துட்டேன். எனக்குள்ள பயம், வேணாம், வேண்டவே வேணாம், டீ குடிச்சோமா தலைவலி போச்சா படுத்துங்கணுமா அப்படின்னு இருக்கணும். சிங்கிள் டீ உங்களுக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். ஒரு பெரிய பிரின்சிபல் மேடம் நான் போய் பார்த்தேன். மூணு வருஷமா நைட்டு தூங்கணும்னா மாத்திரை போட்டாதான் அவங்களால தூங்க முடியுமாமா. அவங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா மாசம் சம்பளம். ஆனா மூணு வருஷமா இப்படி இருக்காங்க. ரெண்டாவது அந்த மாத்திரையோட தன்மை, அவங்க எப்ப எந்திரிக்கிறாங்களோ அப்பதான் நம்ம அவங்களால அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா எந்திரிக்கவே முடியாது. என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னா, ஆமா இதுதான் என் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பரான தன்மையான மேடம். ஆனா அவங்க சொல்றாங்க இப்படி இருக்கு எனக்கு அப்படின்னு. என்னால இதை ஜீரணிச்சுக்க கூட முடியல.
பெரிய ஒரு மினிஸ்டர் அவரு சொல்றார், எனக்கு வேலையெல்லாம் நிறையா இருக்கு, எனக்கே செய்வனை பண்ணிட்டாங்கன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு அவரு சொல்றார். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நாம நினைக்கிறோம் அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு. நோ. அப்ப நான் நினைச்சேன், போதும்பா, இப்போ வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன், கோயிலுக்கு போறேன் வரேன், கோயிலை கட்டுறோம், அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செங்கலாக எடுத்து கட்டுவோம். என்னைக்கு கோயில் கட்டி முடிக்கிறோமோ ஓகே போதும். இன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னு அவங்க நம்மளைய, நான் நல்லா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த ஆசீர்வாதத்தினால நம்ம நல்லா இருக்கோம். Yes, that's it. இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. இத்தனை சொல்றாங்க இல்லையா, இனி கோவிலில் வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய சொந்த அனுபவங்களை வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நிறைய போட்டாச்சு, இன்னமும் நான் போடுறேன், நீங்க அதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஒரு சில நம்ம குரூப்ல join பண்ணுங்க. எத்தனை வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னு பாருங்க. என்னால் ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு டெய்லியும் அநேக அற்புதங்கள் அந்த அளவுக்கு நடக்குது. அதெல்லாம் நீங்க குரூப்ல join பண்ணி கேளுங்க. அதன் பிறகு நீங்க இந்த kelakkiyarsiddhar கோயிலுக்கு வாங்க. அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, அஷ்டமி இந்த நாலு நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு பூஜை, யாகம் வளர்த்தி பூஜை. வரும்போது எலும்புச்சம்பழம், வெத்தலை, உங்க சுய ஜாதகம் இது கம்பல்சரி கொண்டு வாங்க. உதிரி பூக்கள் இருந்தால் கொண்டு வாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வாசனை பொருட்கள் எதுனாலும் சுவாமிக்கு வாங்கிட்டு வாங்க. வஸ்திரம் வாங்கிட்டு வாங்க. ஒரு இனிப்பு வாங்கிட்டு வந்து எல்லாரும் பக்தர்களுக்கு கொடுங்க. நீங்க பொங்கல் வச்சு ஐயாவுக்கு படைச்சிருங்க. இல்லை அன்னதானம் பண்றீங்கன்னா அன்னதானம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் போல செய்யுங்க. கோசாலை வச்சிருக்கோம். அகத்திக்கீரை கொண்டு வந்து அமாவாசை அன்னைக்கு மாட்டுக்கு நீங்க கொடுங்க. புண்ணியம். செவ்வாழைப்பழம் கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. மாட்டுக்கு இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காரியங்களை செய்யுங்க. இந்த மண்ணை மிதிச்சு பாருங்க. நாங்க இவ்வளவு சொல்றோம் இல்லையா, இதுக்கெல்லாம் இது எப்படி இருக்குன்னு வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. நிஜம்தானா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, நேர்ல வந்து நீங்க பார்த்துட்டு நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க. kelakkiyar ஒரு மிகப்பெரிய சக்தி, உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மகான் kelakkiyar. வெள்ளி திருப்பூர், அந்தியூர் தாலுகா, ஈரோடு மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்க வாங்க. கூகுள் மேப்ல kelakkiyarsiddhar Devasthanam அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். kelakkiyarsiddhar நமோ நம.